கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே சேனலில். எஸ்டி நியூஸ், உலக நியூஸ்.
வைஷ்ணவா கல்லூரி அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்தி கணபதி ஆலய ஜீர்ணோத்தாரண வர்ணகலாபரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று காலையில் நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், ஆனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி, உத்தரம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை காலை ஒன்பது மணி மணிக்கு மேல் காலை பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் மணிக்குள் சிம்ம லக்கினத்தில் குருவருளாலும் திருவருளாலும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி மகா கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களான துர்க்கை அம்மன், பஞ்சமுக ஆஞ்சநேயர், நவக்கிரகம் ஆகிய மூர்த்திகள் புதுப்பிக்கப்பட்டு வர்ணகலாபரணம் செய்து திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து மகா தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இரவு ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு உற்சவர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய அறங்காவலர்கள் V V S Mani, A A Yuvaraj, S Gunasekaran, A Gurumurthy, R Rajagopalan, R Vasudevan மற்றும் பி பிரபு, ஆலய நிர்வாகிகள், கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.